உலகமெங்கும் வாழ்கிற ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனியதொரு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி எங்களுடைய பட்டிமன்றத்தை தொடங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதுவும் நிறையா ஊர்களில் பட்டிமன்றம் பேசிட்டு இந்த சுதந்திர தின நாளை ஆரணி மக்களோடு கொண்டாடுவதில் கூடுதல் மகிழ்ச்சி. ஆரணி என்றவுடன் யோசிக்காமல் பட்டுன்னு சொல்லிடலாம், அது பட்டுக்கு பேர் போன ஊர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இங்கேருந்து தான் மித்த ஊர்களுக்கெல்லாம் நெற்மணிகள் வருதுன்ற போது இன்னும் கூடுதல் சந்தோஷம். அழகான உணவையும் கொடுத்து மானத்தையும் வழங்கி வரக்கூடிய ஆரணி மக்களை வணங்கி உங்களை வாழ்த்திட்டு நல்ல நாளில் நல்ல விஷயங்களை பேசுவதற்காக 6 அறிஞர் பெருமக்கள் அற்புதமாக பேசக்கூடியவர்கள் இந்த மேடை அலங்கரிச்சிருக்காங்க. ரொம்ப ரம்மியமாக. அதே போல் மித்த ஊர்களில் ஒரு சலசலப்பு இருக்குது, எங்களால் பேசுறதுக்கு ஏதுவாக அமையாது. ஆனால் ஆரணி மக்கள் அப்படி ஒரு அழகாக பொறுமையாக உட்காந்து தாயவே மதிக்காத அந்த காலகட்டத்தில் தமிழை மதித்து அத்தனை பேரும் இந்த அரங்கம் முழுவதும் நம்பி எங்களை வாழ்த்த வந்திருக்கிற உங்களுக்கும் நன்றி. நிரம்ப விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றிருக்கக்கூடிய சாதனையாளர் பெருமக்களுக்கும் பெரிய வாழ்த்துக்களை சொல்லி, எல்லாமே சுதந்திர தினம்னா அந்த ஒரு நாள் மட்டும் மிட்டாய் கொடுத்து வாங்கிட்டு வர்றதோடு இல்லாமல் அதுக்கு பின்னாடி எத்தனை உயிர்களை தன் உயிர்களை கொடுத்து இந்த சுதந்திரத்தை வாங்கினது நிறையா பேருக்கு தெரியாது. மேலே வட இந்திய பக்கம் சொன்னால் எல்லாருமே சுதந்திரம்னா காந்தி அவர்களை மட்டும் முன்னிலைப்படுத்திட்டு நிறையா பேரை மறந்துடுறாங்க. இன்னுயிரித்த பகத்சிங்கை சொல்லணும். அருமையான ஏன் ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் அத்தனை பேரை 380க்கு மேற்பட்டவர்களை கொன்று கிட்டத்தட்ட 1500 பேர் படுகாயம் அடைந்தப்ப கூட அதை அப்படியே தன் சின்ன வயசுல 14 வயசுலேயே ஊறி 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 கொஞ்சமாக ரத்தத்தில் ஊறி இங்கிலாந்துக்கே சென்று சொந்தமாக துப்பாக்கி வாங்கி அந்த ஜாலியன் வாலாபாக்கில் எத்தனை பேர் கொன்றானோ அதே ஆள் அங்கே கொன்ற உத்தம் சிங்கை எத்தனை பேருக்கு நான் வச்சிருக்கிறோம், அவங்கள மறந்துட்டோம். அதே போல் நம்ம பகுதியிலும் நிறையா முதலில் பூலித்தேவன் அவர்கள் நெற்கட் வயலில் அவருக்கு பக்கவாளமாக இருந்த ஒண்டி வீரன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, வீரன் சுந்தரலிங்கம், தூத்துக்குடி மாவட்டத்தை அலங்கரித்த வஉசியாக இருக்கட்டும், எவ்வளோ பேரை சொல்கிறது சார், அவ்வளோ பேர்களும் கொடுத்ததான் நம்மளுக்கு இந்த அழகான சுதந்திரம். இந்த நாளை கொண்டாடி மகிழ்கிற இந்த அருமையான தருணத்தில் இந்த பேச்சாளர் பெருமக்களை அழகாக ஒரு அறிமுகம் செய்துவிட்டு நிரம்ப ரசிக்க போகிறோம், நிரம்ப சிரிக்க போகிறோம். அடுத்த தலைமுறைகள்லாம் சுதந்திரத்துக்கான விஷயங்கள் நம்ம தலைவர்கள் அதுக்காக பாடுபட்ட விடுதலை வீரர்கள்லாம் ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன விழா. அதற்காக ராஜ் தொலைக்காட்சிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிட்டு.
தலைப்புமே ரொம்ப எளிமையான தலைப்பு. நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவை இயற்கை வாழ்வியலா இயந்திர வாழ்வியலா? மேனுவல் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா இல்லை மெஷின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா? கோயிலில் அந்த மணி அடிக்கிறது ஒன்று இருந்துச்சு, இப்போ அதையும் மாற்றி அதுலேயும் மெஷின் வந்துருச்சு. சுவிட்சை போட்டால் டம் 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 அடிக்கிறது, இவன் சும்மா கும்பிட்டு வந்துடுறான். கடவுளவே ஏமாத்துற அளவுக்கு தைரியமாயிட்டு. மேனுவல் வாழ்க்கை மெஷின் வாழ்க்கைன்றதை பிரித்து இயற்கை இல்லாமல் இருக்க முடியாது. இந்த இடத்துல பாருங்கள், எது அழகாக இருக்குன்றதை கணிச்சு இயற்கையாக ஒரு பூச்செடி, சரிங்களா? இதே இடத்துல ஒரு பிளாஸ்டிக் பூ வச்சா நல்லா இருந்திருக்குமா சார்? இயற்கை எல்லாருக்கும் ஏன் இந்த பூக்களை பிடிக்குது? உங்களை வச்சா சொல்ல போகிறேன். இது சிரித்து கொண்டே இருப்பதனால தான் இதற்கு எல்லாத்துக்கும் பூக்களை பிடித்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் சிரித்தே கொண்டே இருந்தால் உங்கள் நண்பருக்கெல்லாம் உங்களை பிடித்து கொண்டே இருக்கும். 6 அடி உயரம், அழகான மீசை, என்ன கலரு, இத்தனையும் சொல்லிட்டு சிரிக்கலைன்னா அவன் ஒரு உம்முனாங்க, அவன் மோரக்கட்டையில் முழிச்சா ஒன்றும் வழங்காது. எவ்வளோ அழகாக இருந்தாலும் சிரித்தா மட்டும்தான் உண்டு. நோயின்றி வாழணும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவர்களாம் பிறரை நோகடித்து வாழக்கூடாது நினைச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம். நாங்கள் மேடை மேடை சொல்லுவேன் அடிக்கடி. எல்லாரும் என்ன சொல்லுவோம், நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லைப்பா, இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லைப்பா. இப்போ அதெல்லாம் கிடையாது. நைட்டில் இருந்தவன் காலையில் இல்லைப்பா. வாழ்க்கை ரொம்ப சுருங்கிடுச்சு. நீங்கள் ரொம்ப ஈஸி. மித்தவங்களாம் பேசிட்டு நாங்களாம் ஏங்குவோம், யாராவது சிரிக்க மாட்டாங்களான்னு. அவங்க அப்படி கிடையாது, சொல்லிவிட்டு அவங்களே சிரிச்சுக்கிடுவாங்க. அதனால் உங்களுக்கு வேலை மிச்சம், நீங்கள் ஆளாக மட்டும் உட்காந்தா போதும். அதனால் அவங்க ஒரு சுயம் என்ன முடிவு எடுத்துட்டாங்க, எதுக்கு அடுத்தாலும் நம்பிக்கிட்டு நம்மளே பேசுவோம். இது இப்படி தேவைப்படுது இன்னைக்கு காலகட்டத்துக்கு. அதனால் இந்த சுதந்திர தின நல்நாளில் நிரம்ப ஒரு கவிதை எனக்கு ரொம்ப இருந்து காலமாக அது பிடிக்கும். கொடி கொடுத்தீர் குண்டூசி கொடுத்தீர் சட்டை அப்படின்ற ஒருத்தர். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொல்கிறீங்க, சந்தோஷம். வீடு அந்த இயற்கை வாழ்வில் பேசுகிறவங்களுக்கு ரொம்ப கொடுப்பின அழகான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சார் மனித மரம் நட மாட்டேங்கிறேன் சார். இன்றைக்கி நம்ம சுவாசிக்கிறவரை யார் தெரியுமா? தேனியை கொள்கிறோம். இயற்கை பேசுகிறது, தேனீக்களை கொள்கிறோம். அது பாருங்க, அது ஒரு 5 வருஷத்துக்கு இல்லைன்னா மனுஷனே வாழ முடியாதான். மகரந்த சேர்க்கை ஒரு பூவிலிருந்து ஒரு பூக்குக்கு அது மாற்றுறது. அதன் மூலம் தான் நம்மளுக்கு நிறையா விஷயங்கள் வேளாண்மையில் கிடைக்கிறதே செய்கிறதே அந்த சின்ன பூச்சி தேனீக்கள் சார். அது மாதிரி நம்மளுக்கு தேனை தருது. தூக்குனாங்குருவியை பற்றி சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரம் பேசலாம். அழகாக முதல் இன்ஜினியர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான், தூக்குனாங்குருவி தான். அழகாக ஒரு கூடு இருக்கும், கூடுக்குள்ள ஒரு வாழ்வு, இங்கே ஒரு பெட்ரூமு, அதில் வந்து குஞ்சுகள் இருக்கிறதுக்கு இங்கே ஒரு தனியாக. ஏன்னா அதுவும் பாருங்கள், தென்னை மரத்தில் நுனி பகுதி தான் கட்டியிருக்கும். ஏன்னா பாம்பு போய் எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக பாம்பால் போக முடியாத ஏரியாவில் வச்சுருக்கும். எவ்வளோ அசைஞ்சாலும் கீழே விழா சார், முட்டை விழுந்துரா சார். அது பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அதையும் பாருங்கள், அந்த நாணல் நீர் மாதிரி ஒரு சின்ன கயிறு, அப்படி பாலிஸ்டர் கயிறு மாதிரி இருக்கும், அதை தான் எடுத்துகிட்டு வந்து கட்டும். ஏன்னா எவ்வளோ தண்ணி பெஞ்சாலும் உள்ளே ஒழுகாமல் மேலே போயிடும். எப்படி யோசிச்சிருக்கு பாருங்க.
இரவு நேரத்தில் அதுங்களுக்கு வெளிச்சம் வேணுன்றக்காக அந்த தூக்குனாங்குருவி என்ன செய்யும் தெரியுமா? எங்கேயாவது சகதியை போய் எடுக்கும். சகதி இல்லைன்னா அதுவே யூரின் போய் சகதியாக்கி சின்ன ரவுண்டாக ஒன்று உருட்டி மண் உருண்டை கொண்டு வந்து கூட்டில் வைக்கும். கூட்டில் வச்சுட்டு மினிட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம், மின்மணி பூச்சி, அது எங்கே இருக்கோ அதை தூக்கிட்டு வந்து அந்த மண் வச்சிருக்க பார்த்தியா கட்டி மருந்தில் உட்கார வச்சு இரவுக்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்கும். இப்படி ஒரு சிந்தனை எங்கேயா பார்க்க முடியுமா? இந்த மாதிரி இயற்கை அழிக்கிறதுக்கு எது காரணமாக இருந்துச்சு? உங்களுடைய மெஷின் சொல்லக்கூடிய அந்த கைபேசி. ஒரு மரத்தை என்ன சொல்கிறோம்? மரத்தை வந்து ஒரு 80 வருஷம் இருந்த ஒரு ஆலமரம் கீழே விழுந்துச்சு என்ன சொல்ல? செல்லரிச்சிருச்சுங்க, கரான் செல்லரிச்சிருச்சு விழுந்துருச்சு. எப்படி ஒரு மரத்தை செல்லரிச்சு கொள்ளுதோ மனுஷனை இந்த செல்போனு தான் அரிச்சு கொள்ளுது அப்படின்னு சொல்கிறது இவங்களுடைய வாதமாக இருக்க போகுது. இப்படி இயற்கையும் இயந்திரமும் அழகாக மோதிக்கொள்கிற விஷயம் இது. வாக்குவாதமாக இல்லாமல் கலந்துரையாடலாக இருக்கும். பஸ்ஸு போய்கிட்டு இருக்கு, கட்டப்பையோடு ஒருத்தன் உட்காந்துருக்கேன், நெஞ்சில் உட்காந்து இப்படி பிடிச்சிட்டு போகிறேன். முன்னுக்கு பார்த்தா புது ஜோடி, கல்யாணம் ஆன ஜோடி, கக்கன்னு சிரிப்பு, இழிப்பு, கக்களிப்பு, கேலி, கிண்டலு. இவன் பின்னாடி கட்டப்பையோட மஞ்சப்பையோட உட்காந்து இவன் பார்த்துட்டு சொல்கிறேன், 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி தாண்டா இருந்தேன், இப்போ இந்த கட்டப்பையை தூக்கிட்டு போய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா. எல்லாருக்கும் வரும்டா, உங்களுக்கு வரும்டா. அதனால் இதுதான் நம்மளுக்கு சந்தோஷம். அது நிரந்தரமாகவும் இருந்துடாது. சில நேரம் எத்தனை மிஷின் வந்துருச்சு. இப்போ வேக்கம் கிளீனர், இந்த அன்னபாரதியில் வேக்கம் கிளீனர் ஒன்று வாங்கியிருக்குங்க, 18,500 இஎம்ஐக்கு வாங்கியிருக்கு. வேக்கம் கிளீனர் வாங்கியிருக்கு சார். அப்படி அந்த அந்த சுவிட்சை போட்டு பிளக்க சொரு ஒரு பாயிண்டை வைக்குது, குப்பை பூரா உறிஞ்சிருது, எது வேணாலும் உறிஞ்சிருது. அவங்க பெரியப்பா நல்லா இருக்கியாமா அப்படின்னு வந்திருக்காரு, சிறுன்னு அவர் வேட்டியை காணோம். நீங்களாம் கை தட்டுறீங்க, அவர் நிலைமை எப்படியா இருக்கும் பாருங்க. நல்ல வேலைக்கு 0.8 வச்சனால வேட்டி போச்சு, 15 வச்சிருந்தா அவ்வளோதான், குடெல்லாம் உருவிட்டு போயிரும் போல. சார் இது என்ன சிரிக்கிறீங்கன்னா, தாத்தா பாட்டியை குனிஞ்சு நிமிஞ்சு கூட்டினாங்க சார். அழகான உடல் வாகு. எங்கள் பாட்டி எங்கள் அப்பத்தான்னு சொல்லுவோம், இறந்து போகிறப்ப அதுக்கு 124 வயசு, மருத்துவமனைக்கே போல. இதுதான் இயற்கை வாழ்வு. எங்கள் சாம்பு சீப்பு சோப்பெல்லாம் அவங்க பார்த்ததே இல்லை. கம்மாயில் போய் குளிப்பாங்க, அந்த கரம மண்ணுன்னு ஓரமாக இருக்கும், அதை எடுத்து அப்படி தலைக்கு போடுவாங்க சார். அப்படி சாம்பு மாதிரி மின்னு முடி. எங்கள் அப்பத்தா 4 அடி தான், கூந்தல் அவுத்து விட்டா தரையில் வந்து விழும் பொத்துன்னு. இன்னைக்கு விழுது, தனியாக விழுது தொப்பு. அப்படி இயற்கையோடு இருந்தனால தான் சந்தோஷமாக இருந்தாங்க. படுத்தோன்னே 10 நிமிஷம் தூங்குவாங்க சார். பார்த்தீங்களா? யாரெல்லாம் 95 வயசு இருப்பான்னு சொல்லி இப்போ இந்த மெஷின் வாழ்க்கையில் சொல்லிடுறேன், இங்கேயே கண்டுபிடிச்சிருவோம் யாருக்கு 95 வயசுன்னு. இப்போ நான் இங்கே பார்த்து போடலாம். ஒரே உதாரணத்தில் யார் பேசிக் மாடல் ஃபோன் வச்சுருக்கீங்க? அந்த 600 ரூபா ஃபோன் யாராவது கை தூக்கும் பார்ப்போம்? கிடையாது. நீங்கள் நிம்மதியாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்க நிம்மதியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக உட்காந்துருப்பேன், ட்ரு அப்படின்னு ஃபோன் அடிக்கும். டூ வீலரில் போவோம் சார், ஏதாவது டிராஃபிக் சிக்னல் நிற்போம், பேண்ட்டு பாக்கெட்டில் வச்சுருப்போம் அப்படின்னு ஏதோ முக்கியமான எடுத்து கையில் வைப்போம். பேச காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒன்றரை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு, நானே கஞ்சிக்கலாம் இருக்கேன், போன வீடா.
ஏன் இந்த பேசிக் மாடல் சொன்னீங்கன்னா 600 ரூபா அந்த போனு, ஆனால் 100 ரூபா ரப்பர் பெனில் சுற்றிருப்பேன், பேட்டரி கீழே விழுந்துடக்கூடாது. ஃபோன் வந்துச்சுன்னா இங்கிட்டு ஸ்பீக்கர் பக்கம் இங்கிட்டு திருப்பி வச்சு பேசிக்கிட்டு இருப்பேன். கேட்கல கேட்கல, ஊருக்கே கேட்க, அவனுக்கு கேட்காது. அந்த ஃபோன் இருக்கு சந்தோஷமா என்ன சார். யாரையும் தவறான புகைப்படம் எடுக்கவில்லை, யாருக்கும் தவறான தகவலை அனுப்பவில்லை, நிம்மதியாக தூங்கி போனது அந்த ஃபோன், பட்டன் ஃபோன். இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் பார்த்தீங்களா? மெஷின் வாழ்க்கையில் சொல்கிறீங்க என்னென்ன செஞ்சுருக்குன்னு. கிராமத்தில் தமிழச்சி பம்பு செட்டு கிணறுல குளிச்சா சார், ஓப்பன் பிளேஸில் குளிச்சா ஒரு ஆபாசம் கிடையாது. இன்னைக்கு பாத்ரூமில் குளிக்கும்போது எங்கே கேமரா வச்சிருங்க, பயந்து பயந்தே குளிக்க வேண்டிய சூழல் வந்ததான் இந்த இயந்திர வாழ்க்கை. இயற்கை வாழ்க்கை ரெண்டு மோத போகிறாங்க. நீங்கள் அழகாக ரசிக்க போகிறீங்க. எப்பவுமே சண்டை ஓடுற பார்க்குற நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு இடத்துல ரெண்டு பேர் பயங்கரமான சண்டை அடித்து பிறண்டு உருண்டு சட்டையை கிழிச்சு ஒருத்தர் வேர்த்து விறுவிறுத்து ரத்தத்தோடு வந்தான். ஏன் மாப்பிள்ளை இப்படி சண்டை போடுற அப்படின்னா, நான் சண்டை போடலடா, நான் விலை விட போனவேன், எனக்கு தான் 13 அடி எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. அது மாதிரி இந்த இடத்துல நான் விளை விடுற ஆளாக தான் இருப்பேன். அழகாக தமிழோடு செல்லமாக விளையாடுகிற அந்த விளையாட்டை நீங்கள் பார்த்து மகிழ போவீர்கள். மித்த பட்டிமன்றம் மாதிரி ரெகுலரான விஷயம், வழக்கம் போல் சொல்கிற விஷயம் இல்லாமல் 4 மணிக்கு போனாலும் என் பொண்டாட்டி காத்துக்கிட்டே இருப்பா, ஏன்னா நான் போய் தான் சமைக்கணும். அந்த ஜோக்கு இல்லாட்டியே அது பட்டிமன்றம் சரியாக இருக்கும். அவரவர்கள் கொடுக்கப்பட்ட வேலையை இந்த இளம் வயதில் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆசிரியர் உங்கள் ஒரு பக்கம் எல்லாரையும் கணிச்சிடலாம் சார். கடைசியாக கரி பாலகிருஷ்ணன் தம்பி அருண் ஐயா அவர்கள், ஐயா தொடங்கும் போதே உங்களுக்கு ஒரே எல்லாமே செல்போன் செல்போன் சொல்கிறேன் சொல்லிட்டு அதிலே நீங்கள் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு வரீங்களே சொல்கிறார் பார்த்தீங்களா. கணிச்சு போடலாம் சார். ஒருத்தன் நம்ம மேலே அன்பாக இருக்கான்றது எப்படின்னா கை கொடுக்குற வச்சே கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் இயற்கையில் பண்ணுங்க, கை கொடுக்குற வச்சே லேசாக பிடிச்சி தொட்டும் தொடாமல் இருந்தானா நம்மளை ரொம்ப விரும்பலைன்னு அர்த்தம். இப்படி பிடிப்பான் பார்த்தி, பிடிச்சி ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கானா நம்மளை ரொம்ப நேசிக்கிறான். அதில் கூட சொல்லலாம். சில வீட்டுக்கு போயிருப்பாங்க, நம்ம கிளம்புனோன்னே அப்படி வாசல் வரைக்கும் வந்து நிற்பாங்க. அன்பு சார் அன்பு. சிலர் வெளியே கார் பார்க்கிங்கில் கார் எடுத்துகிட்டு போக டூ வீலர் எடுத்துகிட்டு போய்ட்டு வெளியே வந்து நிற்பாங்க. அவன் இன்னும் கூடுதல், இன்னும் கூடுதல் தெரியுமா, பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வருவான். இந்த அணுகுமுறை வச்சே நம்ம மேலே ஒருத்தன் அன்பாக இருக்கேன்னு கண்டுபிடிக்கலாம். இதை இப்படியும் கணிக்கலாம். என்ன அவ்வளோ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து ஏற்றி விட்டு போகிற, திடீர்னு பஸ் கிடைக்கல வீட்டுக்கு வந்துடுவான் மாப்பிள்ள, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. அவன் ரொம்ப அவன் பாட்டுக்கு 2-3 நாளைக்கு நம்ம அரிசியை வாங்கி செலவழிக்க முடியுமா? இது ஒரு டைப் இருக்குது. இன்னொருத்தல வாசல் வரைக்கும் வந்து அவன் கிளம்பந்தட்டிக்கும் நின்றுக்கிட்டே இருந்தான். இவன் ரொம்ப உச்சம் குளிந்துட்டேன். இந்த மாதிரி பாயிண்ட் கேட்டிருப்பான் போல, ரொம்ப அன்பாக இருக்கவள வாசல் வரைக்கும் வந்து நிற்கிறேன், உள்ளே வந்த அப்படின்னு ஒய்ஃபு கேட்குது, எதுக்கு அவன் வாசல் வரைக்கும் அவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கீங்க, ஏ சும்மா இரு, செருப்பு கிருப்பை போட்டு போயிடுவான். எல்லாமே நீங்கள் இப்படி ஒரு கோணத்தில் பார்த்தா நல்லது மாதிரி தெரியும். இந்த தலைப்பு அப்படித்தான். நீங்கள் இயற்கைன்னு பார்த்தா இயற்கையாக தெரியும்.
ஒரு பையனை போய் கேட்டான் ஒரு முனிவர்கிட்ட, சாமி இந்த வாழ்க்கை நல்லதா கெட்டதா? அந்த பூனைக்குட்டியை பார்த்துட்டு கிளம்புடான்ட்டார். அவனுக்கு குபுன்னு வேர்த்துச்சு. என்ன சாமி பெரிய விஞ்ஞானி உங்களாம் வந்து எல்லாரும் காலில் விழுந்து. அந்த பூனை தன் குட்டியும் வாயால் தான் கவுது, எலியையும் தன் வாயால் தான் கவுது. எலி மட்டும் செத்துருது, பூனை சாகுதா பார்த்தியா? அது மாதிரி தான்ப்பா, நீ நல்லதாக நினைச்சேன்னா அந்த உலகம் நல்லது, நீ கெட்டதாக நினைச்சேன்னா கெட்டது. இந்த கைபேசிலாம் பேசும்போது இன்னைக்கு நியூஸ் பார்த்தீங்களா, ஒருத்தன் ஒரு சின்ன குழந்தைய, பச்சிளம் குழந்தைய, 5 வயசு 6 வயசு குழந்தை வா ரீல்ஸ் எடுப்போம்னு சொல்லி பாலியல் துன்புறுத்த. நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே நல்லதெல்லாம் ஆர்டர் பண்ணுறோம்னு சொல்லி, ஒரு கல்லூரியில் போதை வஸ்துக்களை மொபைலில் வாட்ஸ்அப் குரூப் வச்சு அதில் பரிமாறி அதில் சேல்ஸ் பண்ணுறேன் சார். ஒரு ரொம்ப நெருக்கடியான நம்மளுக்கெல்லாம் கவலைக்கிடமான இடம் என்ன தெரியுமா? இந்த 4 ஆண்டுகளில் மட்டும், இன்னும் சொல்லப்போனால் ரெண்டே ரெண்டு வருஷத்தில் மட்டும் 4500 கோடி மதிப்புள்ள போதை வஸ்துக்கள் தமிழ்நாட்டு இளைஞரிடம் தொற்றிவிட்டது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கைபேசியும் கூட. நான் ஒரு கிராமத்தில் பட்டிமன்றத்துக்கு போயிருக்கேன். அந்த தலைவர் என்கிட்ட வந்து சொல்கிறார், சின்ன கிராமம் இந்த அருப்புக்கோட்டை பக்கத்தில் சொல்கிறார், மேடையில் வந்து சொல்லும்போது அப்படி இதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார். என்ன சார்? எங்கள் ஊர் பசங்கள்லாம் இந்த போதை ஊசி பயன்படுத்துகிறாங்க சார். கடுமையான கிராமம், மின்சார வசதி வந்தது பக்கத்தில், அப்படின்னா எந்த அளவுக்கு இருப்பாருங்க. இன்னொரு போலீஸ்காரர் சொல்கிறார், ஹோட்டலில் இந்த ஓயோ ஏதோ ஒரு ஹோட்டலில் காலி பண்ணிட்டு போகிறாங்க சார் 5 பசங்க, அந்த ஊசியாக கிடக்கு சார். நம்ம தப்பிச்சிட்டோம் எல்லாரும், நம்மெல்லாம் கைபேசி இல்லாமல் பட்டன் போடலாம் நம்ம தப்பிச்சிட்டோம். நம்ம தலைமுறையில் நினச்சி பெரும் கவலை இருக்குது சார். 4000 கோடி இது சேல்ஸ் ஆகிருக்குன்னா அது எத்தனாயிரம் கோடி இளைஞர்கிட்ட போகும். அந்த காவல்துறை அதிகாரி ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னார். ஏ சார் இப்படி இருக்கிறா நீங்கள் அடிக்க முடியாது சார். ஜட்ஜு கேட்குற முதல் கேள்வி உங்களை போலீஸ்காரர்கள் அடித்தாங்களான்னு கேட்குறான். அப்போ எப்படி சார் அடிக்கவே கூடாது, எப்படி போலீஸ்? இந்த டீச்சர்களுக்கு அதே பொறுப்பு தான். பிடி வாத்தியார் அடிச்சிட்டாருன்னு சொல்லி மெசேஜ் போடுறேன் சார். வட சென்னையில் ஒருத்தன் எங்கள் பிடி வாத்தியார் அடிச்சிட்டு 7 பேரை கூட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே அந்த பிடி வாத்தியார் அடிச்சுட்டு போகிறா சார் அவங்க அப்பா. அந்த கைபேசி நல்லதுக்கும் சொல்கிறீங்க, கெட்டதுக்கு இருக்குன்றக்கா சொல்கிறேன். எல்லா விஷயத்துக்கும் நிறையா தவறுகள், எந்த அளவுக்கு 70% நன்மைகள் நடந்தால் கூட 30% தீமைகள் அந்த கைபேசியில் இருக்குது. நம்மாழ்வார் சொல்கிறார், உலகத்திலே ரெண்டே ரெண்டு நீர் தான் சிறந்த நீர். உன் வாயில் சுரக்கக்கூடிய உமிழ் நீரும் உன் கண்ணில் வரக்கூடிய கண்ணீரும் தான் சிறந்தது அப்படின்றார். இந்த உமிழ் நீர் வந்து எல்லா புண்ணையும் ஆற்றக்கூடியது, ஆத்திருமா. அப்போ தான் நானாக யோசிச்சு பார்த்தேன், இந்த நாய்க்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணு வந்துச்சுன்னா அதுவே நக்கிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, ஆறிடும். அது எங்கேயாவது ஜிஹெச்சுக்கு போயிருக்கா, ஒரு ஆட்டுக்குட்டி போயிருக்கா, அதுக்குள்ளே எனக்கு பூனை தண்ணி சுத்தப்படுத்தி நாக்கிலே சொன்னார். ஆச்சரியமாக இருந்துச்சு. உமிழ் நீரும் கண்ணீரில் வரக்கூடிய கண்ணீருக்கும் எந்த புண்ணையும் காயத்தையும் குணமாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் நம்மளாம் அந்த உமிழோடு சாப்பிட்ற உணவெல்லாம் போயிடுச்சு. ஊறுகாய் பார்த்துன்னு எச்சி ஊறும், எச்சிலோடு சாப்பிடும்போது இன்சுலின் சுரக்கும், யாருக்கும் சுகர் வந்ததில்லைன்னு சொல்லி விவசாய விஞ்ஞானி நம்மாழ்வார் சொல்கிறார்.
சார், இங்கிலீஷ் மருத்துவத்தில் பைல்ஸுக்கு மருத்துவம் இல்லைன்றாங்க, இந்த மூல நோய்க்கு மருத்துவம் இல்லைன்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? அது அதான் அதிகபட்சம் எதனால் வருது தெரியுமா? புரோட்டா சாப்பிட்றது. எத்தனை பேர் அதிகமாக புரோட்டா விரும்பி சாப்பிட்றீங்களோ வருது. அவர் ஒரு விஞ்ஞானி, தமிழ் தெரிஞ்சவர், ஒரு விவசாயி, இயற்கையை தெரிஞ்சவர் சொன்னதுனால நம்மளுக்கு இவ்வளோ விஷயம் புரியுது. இல்லாட்டி என்ன ஆகும்? இப்போ பாருங்கள், அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் இங்கே வந்துட்டு வேலையை விட்டுட்டு வந்து அண்ணன் சீமான் பேச்சை கேட்டு மண்களையும் செய்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க சார். வெளிநாட்டில் அதை வந்து பொக்கிஷமாக வியாபாரம் பார்க்குறாங்க சார். இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்குது. இந்த வேப்ப மரத்தை வெட்டி போட்டோம், அவன் நீமுன்னு சொல்லி சோப்பு அமெரிக்காவில் $15. பிரமிப்பாக இருக்குது. நம்ம எதெல்லாம் வேணாம்னு கழிச்சோமோ அதை பூரா கமர்ஷியல் ஆக்கி பெரிய கோடீஸ்வரா நாடாக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இன்னமும் அவச குணமாக இருக்கும், இது இருக்காது, அப்படி போயிடும், இப்படி போயிடும், ஏதாவது வார்த்தைகளை சொல்லி சொல்லி பின்னோக்கியே வந்துக்கிட்டு இருக்கோம் சார். பார்த்தீங்களா? நடந்தாங்களா என்னைக்காவது? வாக்கிங் போகிற குரூப் ஒரு காலத்தில் இருந்தாங்களா? வயலுக்கு போகிற 4 கிலோமீட்டர், அதுதான் வாக்கிங். நானும் வாக்கிங் போகணும்னு சொல்லி அன்றைக்கி எங்கள் தெருவில் போகிறேன். என்ன சார் சுகரா அப்படின்னு ஒருத்தன். இல்லைண்ணே சும்மா நடந்தால் நல்லதுன்னாங்க. <laughs> போய் சொல்லா, இங்கே கண்ணு உள்ளே போயிருக்கு, சுகர் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு. இல்லை சார் சுகர் இல்லை சார் அப்படின்னு. அடுத்த முறை போகும்போது அவன் நம்ப மாட்டேன்னு சட்டி கொட்டியோடய போனேன். என்ன சார் சுகரா அப்படின்னு. இந்த வர்றா அப்படின்னு. அதெல்லாம் லேப்பில் சரியாக எடுக்க மாட்டேங்கிறாங்க சார், உங்களுக்கெல்லாம் 370 இருக்கும், இந்த மூக்கு பிறண்டு இருக்குல்ல அப்படின்ட்டான். அவன் பெரிய விஞ்ஞானி மாதிரி அவனே ஒன்று சொல்கிறான் சார், இது வசப்படாதுன்னு சொல்லி. என்ன அவனுக்கு ஆசைன்னா எனக்கும் சுகர் இருக்கணும். இந்த தெருவில் போனால் அவன் நம்மளை தினமும் நோகடிச்சுக்கிட்டே இருக்கேன், தன்னம்பிக்கை இலக்குன்னு சொல்லி வேறு தெருவில் வாக்கிங் போனேன். சர்ன்னு ஒரு டூலர், உட்காருங்க உட்காருங்க சார், வந்து வீட்டில் இறக்கி விட்டு போயிட்டேன். நடந்து போய்க்கிருக்கீங்க இவ்வளோ பெரிய மனுஷன். இல்லை போனது வாக்கிங்டாப்புல நடந்து போவீங்களா? வாக்கிங்னாலே நடந்து போகிறதானே சார். எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா? அதான் சார், அதான் நம்மால் வர பேசுன சொல்கிறோம். இவங்க நல்ல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க சார், நம்ம தான் மறந்துட்டோம். நல்ல மனுஷங்க திடீர்னு இப்படி போயிட்டார். அதுக்கு என்ன காரணம்னா இயற்கையோடு இணையாதனால சார். பாத்தீங்களா? பெருமையாக சொல்கிறோம், இத்தனை மருத்துவமனை இருக்குன்னு தொடக்கத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா? மருத்துவமனை பெருமையாக நினைக்கிறோமே ஒழிய நோயில் கூடிருச்சுன்னு யாராவது கண்ணதாசன் ஒரு மெடிக்கலை பார்த்துட்டு சொன்னாராம், டே அப்பா இத்தனை மருந்துகளான்னு அவர் சொல்லலை, இத்தனை நோய்களா அப்படின்னு இருக்கார். அப்படின்னா பார்த்துக்கணும். ஏன்னா டாக்டர் போகிற தப்பு இல்லை, யார் டாக்டர் இருந்தாலும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஒருத்தர் டாக்டர் போய் உட்காந்தனே டாக்டர் சொல்கிறார், மெதுவாக கையை தூக்குங்க அப்படின்னார். அப்படியே தூக்குனேன், அப்படியே ஸ்லோவாக இறக்குங்க, காலை நீட்டுங்க சார், இடிக்குது உள்ள மடக்குங்க, சட்டையை கலத்துங்க, முதுகை காட்டுங்க, நாக்கு நீட்டுங்க, பல்ல விளக்குங்க, வாயை மூடுங்க, மூக்கை காட்டுங்க, முடியை வெட்டுங்க. சில மூக்கு முடிக்கும் டை அடிச்சிருப்பேன், அது நம்ம தேவையில்ல, அடுத்து பேசிக்கிடுவோம். எல்லாம் முடிச்சுட்டு 40 நிமிஷம் கழித்து பக்கத்தில் வந்து டாக்டர் கேட்குறாரு, என்ன செய்யுது அப்படின்ட்டார்.
அவன் சொன்னா, என் பொண்ணுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன் சார் அப்படின்னு. அருண் என்ன சொன்னார்? எல்லாருக்கும் வழிகாட்டுறது மேப்பு அப்படின்னாரு. கரெக்ட், சந்தோஷம் தான். நிறையா பேர் நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் பாருங்கள், ஒன்று மரத்தில் ஏறின மணிக்கு ஒரு கார் நிற்கிது, தண்ணிக்குள்ளே ஒரு கார் நிற்கிது, அங்கே தான் போய் எண்டு பாயிண்ட்டு முடியுது, டன் அப்படின்னு நீச்சடிச்சு கிடைக்கும். ஏதாவது ஒரு ஒக்கு இழுத்து மேப் சார். அதுக்கு வந்து அவங்க சொன்ன மாதிரி அறிவு கிடையாது. அறிவு இருக்குமே வழியா அன்பு இருக்காது, நேர்த்தி இருக்காது. அது ஒரு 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 போக்கில் இருக்குது. சார்ஜ் போச்சுன்னா மொத்தமாக எதுவுமே இருக்காது. ஒருத்தர் இப்படி தான் keep left, immediately right, 20 meters fast, slow, forward எல்லாம் போய் போய் 11 மணி சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சுடுகாட்டில் உட்காந்துருக்கேன். அவன்கிட்ட போய் அட்ரஸ் கேட்க முடியாது. வேறு வேறுங்க இந்த அட்ரஸ் மட்டும் சொல்லியிருக்க அப்படின்னு நான் கேட்க முடியும். அதனால் என்னதான் நீங்கள் பெருசு பெருசான கண்டுபிடிப்பில் வந்தால் கூட செயற்கை செயற்கை தான் சார், இயற்கை இயற்கை தான். உடனே நீங்கள் இதை சொல்கிறதுக்கு நீ முதலேருந்து வந்தாங்க. எல்லாமே பேசுகிற முறையை மாறிடுச்சு பார்த்தீங்களா? அவங்க சொன்னாங்க பாருங்க, 10 குழந்தைய பெற்று எடுத்தாங்க, வரவா செலவான்வாங்க, ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளை. இன்றைக்கி என்ன ஆச்சு தெரியுமா? உங்கள் நவீனத்தில் அந்த பேச்சு வழக்கே மாற்றிட்டான். என்ன டவுன்லோட் ஆயிடுச்சா? குழந்தை பிறகு சொல்கிறேன் சார். இல்லைங்க, எப்படி தான் அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவன் அங்கங்கே பப்பர் ஆகுது. என்னாச்சு? நம்மளுக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இவன் அதே போல் மாட்டு வண்டியில் போகிறேன், மாட்டு வண்டியில் வந்திருக்க வேண்டியானான்னு சொல்லி ஆரம்பித்தார். நீங்கள் இயற்கைன்னு பேசுகிறீங்களே, மாட்டு வண்டியில் வர வேண்டியானே? அங்கே ஒரு தகவல் இருக்குது. மாட்டு வண்டியில் காலங்காலமாக 300 வருஷம் 400 வருஷம் நம்ம ஆள் போந்தட்டிக்கும் ஒரு விபத்தும் நடந்ததில்லை. இதுதான் முக்கியமான விஷயம். எங்கேயாவது மாட்டு வண்டியில் சென்று குடும்பத்தோட பழின்னு பார்த்துருக்கீங்களா? விஞ்ஞானம் வளர்ந்த பின்னாடி தான் ஒரு நியூஸ் பேப்பரில் 10 பக்கத்தில் 8 பக்கத்தில் என்னஞ்ச 40 விபத்துக்களை பார்க்குறது எப்போ? புதிய கண்டுபிடிப்பில் வந்த பின்னாடி. சார் இன்னைக்கு நட்சத்திர ஹோட்டல்களில் கேப்பக்கூழ் வச்சுருக்காங்க. இதைத்தான் நம்ம அப்போ குடிக்க சொன்னோம். ஆனால் அவை நவீனப்படுத்தி கொடுத்தோன்னா அதை குடிச்சிட்டு எவ்வளோ 850 ரூபா இவ்வளோ கோப்பையில் அதானே சார் குடிச்சிட்டு அவன் அலங்காநல்லூரில் பாருங்கள், ஜல்லிக்கட்டு சமயநல்லூரில் எல்லாரும் முதுகுலையும் 15 15 தழும்புரிச்சு மாட்டோட சண்டை ஒரு அளவுக்கு அவனுக்கு இயற்கை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்களா, அதான் ஒரு கவிஞர் எழுதியிருந்தார், இன்றைய இளைஞர்கள் முதலிரவிலே முதுமையடைந்து விடுகிறார்கள். ஆர்லிஸ் பாட்டில் திறக்க முடியல சார், ஒருத்தன் சத்துக்கு தான் வாங்கிட்டு வந்தான், அதவே திறக்க முடியல, வளையிறான். கூப்பிட்டு யாராவது தெரிஞ்ச ஆம்பளை தான் வந்து திறந்து விடுங்க அப்படின்னு. நெல் போடுறோம், அடிப்பகுதி காட்டுக்கு, நடுப்பகுதி மாட்டுக்கு, முனிப்பகுதி வீட்டுக்கு. நம்மாழ்வார் தான் சொல்கிறார். என்னது அடிப்பகுதி அப்படியே பாதி அறுத்துட்டு நெல்கரை விட்டுட்டு வருவோம் காட்டுக்கு. இந்த நடுவில் இருக்கிற கூளம் வைக்கல்னு சொல்கிறத மாட்டுக்கு போடுவோம். ஆனால் இயற்கை பார்த்தீங்களா, மாட்டுக்கு நீங்கள் தேவையில்லைன்னு போடுற கூளத்தை சாப்பிட்டுட்டு வைக்கலை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு தேவையான பாலை கொடுத்துக்கு பார்த்தீங்களா, இதான் இயற்கை.
எந்திரத்தில் அறிவு இருக்கும், அன்பு இருக்காது. எத்தனை ஒரு நல்ல தகவலை ஒரு ஆளுக்கு பரப்புற பரவாயில்ல சார், கெட்ட தகவலை ஒரு ஆளுக்கு பரப்பும் போது அதுக்கு மிஷினுக்கு தெரியாது இவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லி. பார்த்தீங்களா? அன்பு வேறு அறிவு வேறு. இந்த இடத்துல அதான் காமிக்குது. இயற்கையோடு இணைந்தோம்னா நிம்மதியான வாழ்க்கை, நீடித்த வாழ்க்கை, மனநிறைவான வாழ்க்கை. இயற்கை வாழ் வாழ்ந்தவர்கள் ஏழைகளாகத்தான் முன்னோர்கள் இருந்தார்கள். ஆனால் ஆரோக்கியமாக இருந்தார்கள், நிம்மதியாக இருந்தார்கள், சொர்க்கத்தில் இருந்தார்கள். இன்றைக்கி எல்லாரும் பணக்காரர் இருக்கோம், அத்தனை பேரும் நரகத்தில் வாழ்கிறோம். எல்லாத்துக்கும் மிஷின், 2 வாஷிங் மிஷின், 2 கட்டில் எல்லாம் ரெண்டு ரெண்டாக வாங்கி போட்டு ஊர் பார்க்கட்டுன்னு பெருமைக்காக இவன் இடம் இல்லாமல் தெருவில் படுத்துக்கிறான். சார், நம்ம மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் நம் வருமானம் போதும். உங்கள் வருமானத்தில் தாமே மகிழ்ச்சி உருவாக்கும் என்று என்றால் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அடுத்தவனை மாதிரி வாழ நினச்சிங்கன்னா மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை சார். அதனால் மகிழ்ச்சியாக மனநிறைவாக வாழ என்றால் முன்னோர்கள் விட்டு போன அழகழகான அந்த இயற்கை விஷயங்களை கடைபிடித்தால் உங்களுக்கு நீடித்த வாழ்க்கை. நம்ம தாத்தா பாட்டி மாதிரி 90 வயசு, 95 வயசு, 110 வயசுன்ற அந்த பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் இயற்கையோடு வாழ்ந்ததான் ஆக வேண்டும் என்று சொல்லி ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி இயற்கையோடு இணைந்து வாழ்வோம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.